கோதுமை மாவு நான் அரை கிலோ எடுத்திருக்கேன். கால் கிலோ பாசிப்பயிறு எடுத்திருக்கேன். ஒரு தேங்காய் துருவல் துருவி வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, அப்பளம், அப்பளம் பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய், பழம் வச்சு சாப்பிட்றவங்களுக்கு பழம். இந்த கோதுமை மாவை ஒரு வாணலிலேயோ இல்லைன்னா ஒரு பாத்திரத்துலையோ, திக்கான பாத்திரத்தில் போட்டு நல்லா வறுக்கணும். கோதுமை மாவை வறுத்த மாவு நல்லா ஆறுனதுக்கு பிறகு அதில் உப்பு தூவி எல்லாம் கலந்துக்கணும். நல்லா கலந்த பிறகு தண்ணியை தெளித்து தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக லேசாக லேசாக பிசைஞ்சு எடுக்கணும். அப்படியே தண்ணியை தெளித்து தெளித்து எடுத்தால் தான் அந்த புட்டு மாவு கரெக்டாக வரும். அந்த பதம் எப்படின்னா, நாம் வந்து அந்த புட்டு மாவை கையில் பிடிக்கும்போது.